Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, thoothukudi முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து கடந்த 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று தினமலர் மற்றும் தினகரன் நாளிதழ் மூலமாக அலுவலக உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு சுமார் 4600க்கு அதிகமானோர் விண்ணப்பித்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 15 மாதங்களுக்கு பின்னர் தற்போது அதற்கான அப்டேட் வந்திருக்கிறது. ஆனால் நிறைய பேர் விண்ணப்பிச்சதை மறந்து போயிருப்பாங்க. ஆகவே முடிந்த மட்டும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யாராச்சும் ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சான்றிதழ் சரிபார்ப்பானது 3 நாட்கள் நடைபெற இருக்கிறது. ஸோ யார் யார் எந்தெந்த டேட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போக வேண்டும் போன்ற தகவல்கள் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
thoothukudi முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து 11/1/2019 அன்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 22/1/2019 அன்று மாலை 5 மணிக்கு அக்செப்டட் மற்றும் ரிஜெக்டட் லிஸ்ட் வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க. இதில் யார் யாரோட அப்ளிகேஷன்ஸ் அக்செப்டட் ஆகி இருக்கிறதோ அவங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற இருக்கிறது. சான்றிதழ் சரிபார்ப்பானது 26/1/2019 காலை 9:30 மணி முதல் நடைபெற இருப்பதாகவும் சொல்லியிருந்தாங்க. தற்போது இந்த அக்செப்டட் மற்றும் ரிஜெக்டட் லிஸ்டானது thoothukudi முதன்மை மாவட்ட நீதிமன்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. அதோடு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான டேட்டும் வெளியிட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆனது 3 பேஸாக நடத்துகிறாங்க. ஸோ எந்த பேஸில் யார் யார் கலந்து கொள்ள வேண்டும்ங்கிறத தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மொத்தமாக 4293 பேர் இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு சிலரது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலர் விண்ணப்பத்தோடு உரிய சான்றிதழ் நகல்கள் இணைக்காமல் விட்டுருக்காங்க. உரிய சான்றிதழ் நகல்கள் இணைக்காமல் விட்டுருக்கிறவங்க அதனை இந்த லிஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சான்றிதழ் நகல்களை எடுத்து சுய சான்றப்பமிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது எடுத்து செல்லுமாறு சொல்லியிருக்காங்க. உங்கள் விண்ணப்ப படிவம் அக்செப்டட் ஆயிருக்கா இல்லை ரிஜெக்டட் ஆயிருக்கான்னு பார்க்கும்போது உங்கள் பெயரின் அருகாமையில் இருக்கிறதான வரிசை எண் மற்றும் விண்ணப்ப எண்ணை தெளிவாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விண்ணப்பம் அக்செப்ட் ஆகியிருந்ததுன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு thoothukudi முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும். எந்த டேட்டில் நீங்கள் போக வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நம்பர் 1 to 2000 வரை 26/1/2019 காலை 9:30 மணிக்கு நீங்கள் செல்ல வேண்டும்.
சீரியல் நம்பர் 2001 முதல் 3300 வரை 2/2/2019 அன்று மதியம் 2 மணிக்கு செல்ல வேண்டும். சீரியல் நம்பர் 3301 முதல் 4693 வரை 9/2/2019 அன்று காலை 9:30 மணிக்கு செல்ல வேண்டும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸோடு போக வேண்டும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். வயது சான்றிதழ் எடுத்து செல்ல வேண்டும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், அதாவது மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதுக்கான சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்து செல்ல வேண்டும். அப்புறம் மாற்று சான்றிதழ், அதாவது டிசி எடுத்து வைத்துக்கோங்க. அப்புறம் சாதி சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அப்புறம் முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அப்புறம் முன்னுரிமைக்கான சான்றிதழ், அதாவது ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆளரி சான்றிதழ், அதாவது உங்களுடைய ஃபோட்டோ ஐடி, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, இதில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் வேறு ஏதாவது பிற ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்து செல்லுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆனவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்து கொள்ளாதவங்கள இன்டர்வியூக்கு கூப்பிட மாட்டாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைப்பு வந்திருக்கிறவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்துக்கோங்க, அப்போ தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ எப்போ நடைபெறும் அப்படின்னு எந்த தகவலுமே கொடுக்கல. thoothukudi முதன்மை மாவட்ட நீதிமன்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் இன்டர்வியூ டேட் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டை டெய்லி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கலந்து கொள்ள இருக்கிறதான அனைவருக்கும் Esha Tips சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.